அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியபட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பென்சிங் வசதியோட செம்மண் பூமிங்க. வருகுதா பூமி, இதுதான் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரே ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேங்க. வண்டி போகுதுங்களா, அதுதான் வந்து ரோடு பேஸுங்க. சூப்பரான லேண்டு, நல்ல கிரவுண்டு வாட்டர் இருக்கிற ஏரியாங்க. ஊரடி பூமி, வில்லேஜ் ஒட்டியே வந்து இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் தார் ரோடு பேஸில் இந்த ஏரியாவில் 50 லட்சத்துக்கு பூமி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வந்து தேடி பாருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டில் கிடைக்காதுங்க. சாதாரண பஸ் போகாத ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு மேலேயெல்லாம் போயிட்டுருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேங்க. இந்த பூமி எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு குடோன் பர்பஸ்ஸு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல பூமி. இந்த பட்ஜெட்டில் பூமி தேடுற மாதிரி இருந்தால் இந்த பூமியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த ஏரியாவில் பூமி ஏக்கர் 30 லட்சத்துக்கு தான் இருந்ததுங்க. இப்போ வந்து 50 லட்சம் ஆயிடுச்சுங்க. ஓ, 50 லட்சத்துக்கு நீங்கள் வாங்குறதான்னு யோசனை பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் வரும்போது 60-65 லட்சம் பூமி ஆயிருமுங்க. ஏன்னா அதனால் நீங்கள் வாங்கி போடுங்க, பூமி வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல பூமி. பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. அப்படியே ரோடு பேஸ் எல்லாமே காமிக்கிற பாருங்க. ஃபென்சிங் போடணுன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 2 லட்சம் ரூபா வந்துடுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனரே வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. பாருங்க தான் ரோடு பேஸு. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.